அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பம் இருக்குது, அது கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படிங்கும் போதும், அதே போல் உடனடியாக ஒரு பண தேவை வந்து நமக்கு இருக்குது. அது வந்து நம்ம நாலு பேர்த்துக்கிட்ட கேட்டிருக்கிறோம், ஆனால் அவங்க வந்து தருவாங்களா தரமாட்டாங்களான்னு தெரியாது. ஏதாவது ஒரு அற்புதம், ஒரு மிராக்கள் நடந்து எனக்கு தேவையான பணமானது எனக்கு சில நிமிடங்கள்லேயே கிடச்சிச்சு அப்படின்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போ அதுக்கான ஒரு மெத்தடு குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு தேவதையை நாம் உதவிக்கு வந்து அழைக்க போகிறோம். ஏற்கனவே இந்த தேவதை குறித்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் கூட ஒரு சகோதரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சொன்னது உண்மை, எனக்கு வந்து பணம் கிடச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலருக்கு வந்து எனக்கு இன்னும் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் எப்படி இதை நம்புறது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தேவதை, அதாவது நித்திகா தேவதை இருக்காங்க பாருங்கள். இந்த நித்திகா அம்மாவை நம்ம வந்து எந்த அளவுக்கு கைண்டாக, அதாவது ஒரு அன்போடு அழைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க வேகமாக வந்து நமக்கு உதவி செய்வாங்க. கேட்டதை கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அவங்க நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்கறது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து அன்பு, இன்னொன்று வந்து நம்பிக்கை. நம்ம வந்து ஆர்டர் போடுற மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கிறோம் அப்படிங்கும்போது அவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நம்ம பணிவாக கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து செஞ்சு தருவாங்க. ஏன்னா நம்மளே பார்த்திங்கன்னா யாராவது நமக்கு ஆர்டர் பண்ணுறாங்கன்னா நமக்கு கோவம் தான் வரும், அதை செய்யணும் அப்படின்னு வந்து தோணாது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து தேவதை, கேட்டதெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு தேவதை. இவங்களை வந்து நம்ம ஆர்டர் பண்ணுற மாதிரி கேட்கக்கூடாது, கைண்டாக தான் கேட்கணும். அதே போல் நீங்கள் இந்த தடவை கூப்பிடும்போது ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கூப்பிடுங்க. அப்படி கூப்பிட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து வருவாங்க. முதல்ல இந்த நித்திகா தேவதைனா யார் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உலகத்தில் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாதன்னு நிறைய தேவதைகள் வந்து இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த அறுபத்தி நாலு யோகினிகள் அவங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம் தன்னை யாராவது உதவிக்கு அழைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஏங்கிட்டு இருக்கிறவங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக வந்து அலோகேட் ஆகிருப்பாங்க. அவங்கள நாம் அந்தந்த தேவைக்குன்னு யூஸ் பண்ணும்போது அவங்க உடனே வந்து நமக்கு உதவி செய்வாங்க. பணம் வருவதற்குன்ட்டு ஒருத்தங்க, வேறு ஏதாவது எமர்ஜென்சிக்குங்கும் போது இன்னொருத்தங்க, இந்த மாதிரி வந்து இருப்பாங்க. இதில் இந்த நித்திகா தேவதை பார்த்தீங்கன்னா கேட்டது எல்லாத்தையுமே தரக்கூடியவங்க தான். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாக நிறைய பேர் வந்து அவங்க மணி அட்ராக்ஷனுக்காக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது நிறைய பேர்த்துக்கு என்னையும் சேர்த்து ரிசல்ட் வந்து கொடுத்துருக்குது. இப்போ இந்த நித்திகா தேவதையை நம்ம கூப்பிட்றதுக்கும் சில ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி டைமிங்கும் வந்து இருக்குது. இவங்க தேவதை அப்படிங்கிறதும் உண்மைதான். அதே போல் இவங்க வந்து ஒரு ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, தூய ஆவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இரவு பத்து மணிக்கு மேலே வந்து நம்ம அவங்கள அழைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து ஒரு நாலு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இவங்களை உதவிக்கு வந்து அழைக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவை கிடையாது. நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணுன்னா கூட நீங்கள் வந்து மனசில் இவங்களை நம்பிட்டு நீங்கள் வந்து இவங்களை அழைக்கலாம், கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்க. ஆனால் இரவு பத்து மணிக்கு மேலே கூப்பிடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இவங்களை உதவிக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளுடைய மைண்டை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அதன் பிறகு இவங்களை நம்பணும். அதன் பிறகு ஒரு ரெட் கலர்லேயோ அல்லது ப்ளூ கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இந்த மூணு கலரில் இங்க் வரக்கூடிய ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. நான் போன வீடியோலேயே வந்து நித்திகா தேவதையினுடைய அந்த சிம்பிள் வந்து காட்டியிருந்தேன். அது நீங்கள் நிறைய பேர் மறந்துருப்பீங்க. உங்களுக்காக மறுபடியும் வந்து இந்த வீடியோலையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்து உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்சிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை ஒரு கோடு இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்து அந்த ஒயிட் ஷீட்டில் நீங்கள் இதை வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, கையில் இந்த சிம்பிள் வச்சுட்டு கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ இந்த சிம்பிள் வந்து ரெ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போது கண்களை மூடி உங்களுடைய நியாயமான கோரிக்கையை முன்வைங்க. எனக்கு ஒரு கோடி வேணும், பத்து கோடி வேணும்னு சொல்கிறதோ, இல்லை வந்து அவங்கள தருவாங்களான்ட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு அமௌண்ட்டு கேட்குறதோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உண்மையாக உங்களுக்கு எவ்வளோ பணம் இருந்தால் இப்போ உங்களுடைய பிரச்சனை வந்து தீரும், அதை வந்துட்டு நீங்கள் முதல்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் பணம் இருந்ததுன்னா எனக்கு இந்த பிரச்சனையை வந்து நான் தீர்த்துருவேன் அப்படிங்கும்போது அந்த அஞ்சு லட்சத்தை மட்டும் நீங்கள் கேட்கணும். எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியர் நித்திகா அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதாவது டியர் நித்திகா, என்னுடைய அன்புக்கினிய நித்திகா, அன்பான நித்திகா, அன்புள்ள நித்திகா அப்படிங்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. டியர் அப்படின்னு சொல்லி நம்ம சேர்த்தணும். அதே போல் ப்ளீஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். டியர், ப்ளீஸ், இந்த ரெண்டு வார்த்தையும் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணணும். அன்புள்ள நித்திகா, தயவு செய்து, அதாவது ப்ளீஸுங்கிறதுக்கு நம்ம இப்படி தமிழில் சொல்லலாம், தயவு செய்து எனக்கு ஐந்து லட்சம் பணம் தாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். இது எவ்வளோ நல்லா இருக்குது, கைண்டாக கேட்குற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா dear Nithika please give me five lakhs இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இதை வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த மாதிரி கூட நீங்கள் மொபைலில் டைம் செட் பண்ணி வச்சுட்டு அவங்க வருவாங்க, அவங்க நமக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இதையவே அப்படியே ஒரு சாண்டிங் மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெலாம் பார்க்க வேண்டாம், நீங்கள் அப்படியே சொல்லுங்கள். உங்களுக்கே வந்துட்டு ஓரளவுக்கு சொன்ன பிறகு போதும் அப்படின்னு வந்து தோணும். இப்போ எனக்கு வந்து நான் இப்படி கேட்டுக்குவேன், என்னுடைய அண்ணனுக்காக நான் கேட்கணும், என்னுடைய குழந்தைக்காக நான் கேட்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த இடத்துல அவங்களுடைய பேரை சொல்லிக்கலாம். இல்லைன்னா அவங்க உங்களுக்கு எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்லிக்கலாம். இப்போது என்னுடைய கணவருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் dear Nithika please give best better job for my husband அப்படின்னு வந்து சொல்லுவேன். Please give better job for my husband அப்படின்னு வந்து சொல்லுவேன். அன்புள்ள நித்திகா, என்னுடைய கணவருக்கு தயவுசெய்து நல்ல வேலை வாங்கி தாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்படி சாண்டிங்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா அதை வந்து அவங்க உங்கள் கிட்ட கொடுத்துட்ட மாதிரி நீங்கள் வந்து நம்பணும். அதாவது உங்கள் கையில் அஞ்சு லட்சம் கிடச்சிருச்சு, அதே போல் உங்கள் கணவருக்கும் நல்ல வேலை கிடச்சிருச்சு, அவர் கை நிறைய சம்பாதிக்கிறாரு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ண பிறகு நீங்கள் மறுபடியும் thank you Nithika, thank you Nithika, thank you Nithika அப்படின்னு வந்து சொல்லணும். சரிங்களா? இப்போ நீங்கள் நித்திகா அப்படின்னு சொல்லலாம், Angel நித்திகா அப்படின்னு சொல்லலாம், நித்திகா ஏஞ்சல் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம் தான். தமிழில் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நித்திகா தேவி, நித்திகா அம்மான்னு கூட சொல்லலாம். சரிங்களா? என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இப்படி நீங்கள் நம்பிக்கையோடு நான் சொன்ன மாதிரி இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க, மன உறுதியோடு கேட்குறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளுடைய பண தேவையை வந்து பூர்த்தி செய்வாங்க. ஏன்னா போன முறை நான் வீடியோ போட்டும்போதே ரெண்டு மூணு பேர் நல்ல பாசிட்டிவான கமெண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு பணம் கிடச்சிச்சு, நான் இது செஞ்சு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு சிலருக்கு தான் வந்து ரிசல்ட் கிடைக்கலன்னாங்க. அவங்க வந்து இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு கிடைக்கலை அப்படின்னா நான் இன்னொரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவுலேருந்து கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது வந்து தெரியல இல்லையா? அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கமெண்ட்லேயும் வந்துட்டு பதிவிடுங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரிசல்ட் கிடைக்கலையோ அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு தனி பதிவு வந்து கொடுக்குறேன். ஒரு சகோதரிக்கு பார்த்திங்கன்னா இங்கே என்னுடைய சொந்தக்காரங்க தான் அவங்க. பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சியாக இருந்தது அவங்களுக்கு. மூணு லட்சம் பணம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வர வேண்டிய பணம் தான், ரொம்ப எமர்ஜென்சி. அப்படி இருக்கும்போது அவங்க நிறைய இந்த பரிகாரம் அது இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் நான் இதை பற்றி பதிவு போட்டிருந்தேன் இல்லையா, உன்னுடைய சேனலில் வந்து பார்த்தேன், இது வந்து உண்மையாக உனக்கும் கிடச்சிருக்குன்னு சொன்னியே அப்படின்னு சொன்னபோது நான் ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு அண்ணி முறையாகுது. அப்புறம் ஆமாங்க அண்ணி நான் அந்த மாதிரி செஞ்சுருந்தேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்புறம் அவங்க என்கிட்ட அந்த ப்ரொசீஜர்லாம் கேட்டுட்டு வந்து சொன்னாங்க. அவங்க அதிசயிக்கும் வண்ணம் ஒரு பதினஞ்சு நிமிஷம்தான் நாம பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரையே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த பணம் வந்து க்ரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லி முடிச்சுட்டு டைம் பார்த்துட்டு உடனே, அதாவது அந்த சாண்டிங் முடித்த உடனேயுமே வந்து அவங்களுக்கு க்ரெடிட் ஆன மெசேஜ் வந்து வந்திருக்குது. அவங்க எனக்கு உடனே வந்துட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இது உண்மைதான், நானே ஒரு சாட்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அண்ணி உங்களுடைய கமெண்ட்டை கூட நம்ம சேனலில் போடுங்க, எல்லோரும் நம்பிக்கையோடு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க கொஞ்சம் பிஸியான உமனாக இருக்கிறதுனால அவங்க வந்து அதை பண்ணலை. இருந்தாலும் அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்காக தான் நான் இப்போ உங்களுக்கு மறுபடியும் இதை வந்து ரீகால் பண்ணுறேன். அதனால் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரையே மிராக்கல்ஸ் வந்து நடத்தக்கூடிய இந்த தேவதை உங்களுடைய பண கஷ்டத்தையும் கூட போக்குவாங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.